வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அவரவர் துன்பத்திற்கு அவரவரே காரணம் என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். மகரிஷியிடம் கேட்கப்பட்ட கேள்வி: நம் வாழ்வில் ஏற்படும் துன்பத்திற்கு நாமே காரணமாக எப்படி இருக்க முடியும் சுவாமி? மகரிஷியின் பதில்: உங்களுக்கு துன்பம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நினைப்பில்தான் துன்பம் இருக்கிறது, உண்மையில் அது துன்பமே இல்லை. உங்களுக்கு எண்பத்தைந்து வயது என்றும் உங்கள் அப்பாவுக்கு நூற்றி பத்து வயது என்றும் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் இறந்து விட்டார், நீங்கள் மிகவும் வருத்தப்படுகிறீர்கள். உண்மையில் அது துன்பமா? இன்னும் இருந்தால் இரண்டு பேருக்குமே துன்பமாக இருக்கும். இம்மாதிரி எத்தனையோ இன்பத்தை துன்பமாக நினைக்கிறோம். அதிகமாக சாப்பிட்டால் துன்பம் வரும் என்பது தெரியுமே, ஆனால் சாப்பிடும்போது இன்பமாக இருக்கிறதே. அளவோடு யார் நிற்கிறார்கள்? அஜீரணம் வருகிறது. எனக்கு இவ்வளவு சொத்து இருந்தால்தான் இன்பம் என்று நினைக்கிறார்கள். அப்படி எதிர்பார்க்கும் போது கிடைக்கவில்லை என்றால் வருத்தப்படுகிறார்கள். உண்மையில் அது கிடைத்துத்தான் வாழ வேண்டும் என்பதில்லை, ஆனாலும் கூட எதிர்பார்த்து ஏமாறுகிறார்கள். யார் மேல் குற்றம்? அருட்தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன். அவரவர் துன்பத்திற்கு அவரவரே காரணம். எப்படி என்றால், நாம் செய்கின்ற, எண்ணுகின்ற, சொல்லுகின்ற செயல்கள் அத்தனையும் மற்றவர்களை ஏதோ ஒரு விதத்தில் உடலளவில் மனதளவில் துன்பத்தை கொடுத்து விடுகிறது. அதற்கு ஏற்ற விளைவை இறைவன் கொடுத்து விடுகிறார். அதனால் நாம் எண்ணும் போதும் சொல்லும் போதும் செய்யும் போதும் மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் துன்பம் ஏற்படாத வண்ணம் எண்ணி சொல்லி செயல்பட வேண்டும் என்பதற்காக அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி என் வாழ்நாளிலே யாருடைய உடலிலே மனதிலும் துன்பம் தராத செயல்களை செய்ய வேண்டும். அதுவே இரண்டொழுக்க பண்பாடாக நமக்கு கொடுத்திருப்பார்கள். அதை கருத்தில் கொண்டு யாரையும் எந்த விதத்திலும் துன்பப்படுத்த மாட்டேன் என்ற அடிப்படையில் இதை கவியரசர் கண்ணதாசன், வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலைக்கும், மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் நிம்மதி தேடு, நடக்கும் வாழ்வில் நிம்மதி தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.